ஓகே, இப்போ நேர் விகிதம் எதிர் விகிதத்தில் இருக்கிறோம். இப்போ ஒரு கணக்கு நேர் விகிதம், இன்னொரு கணக்கு எதிர் விகிதம். கணக்கை படிக்கும்போதே தெரியும் எது நேர் விகிதம் எது எதிர் விகிதம்னு. பாருங்கள், 24 பென்சில்களை 6 குழந்தைகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கின்றனர். அதே போல் கொடுத்தால் 18 குழந்தைகளுக்கு தேவையான பென்சில் எவ்வளோன்னு கேட்டிருக்கீங்க. 6 குழந்தைங்களுக்கு 24 பென்சில். அப்போ 18 குழந்தைங்களுக்கு பென்சில் எண்ணிக்கை அதிகமாகும்ல. அப்போ குழந்தைகள் எண்ணிக்கை அதிகமானால் பென்சில் எண்ணிக்கை என்ன ஆகுது? அதிகமாகுது. அப்போ என்ன விகிதம்? நேர் விகிதம். நேர் விகிதம்னா என்ன? அணிவகுத்து நேராக நில்லுங்க. வரிசையை சொல்லுவாங்க, அணிவகுத்து நேராக நில்லுங்க. அப்போ வகுத்தல்னாவே என்னது? நேர் விகிதம். அப்போ வகுத்தல் சீக்குவல் டு மாறிலி. எப்படி எழுதலாம் அதை வகுத்தலை? ஃபஸ்ட்டு என்னது, என்ன கேட்குறாங்க? பென்சில்களின் எண்ணிக்கை. பென்சிலுக்கு என்ன இங்கிலீஷில்? P. First P1. P1 எவ்வளவு? 24. ஓகே, அடுத்தது குழந்தைகள் சைல்டு. சைல்டு 1 எவ்வளவு? 6. நெக்ஸ்ட்டு P2, pencil 2 எவ்வளவு? அதுதான் கேட்குறாங்க. அடுத்தது சைல்டு 2 அது எவ்வளவு? 18 குழந்தைகள். இப்போ நமக்கு என்ன வேணும்? P2. நம்ம தான் சொல்லிட்டோம் ஐடியா, நேராக அணி வகுத்து நில்லுங்க. அப்போ நேர் விகிதம்னாவே வகுத்தல். அப்படி எழுதுவீங்க. நமக்கு என்ன வேணும்? P2 தானே வேணும். ஆனால் P2 எழுதுங்க. P2 by C2, 2 2. அப்போ இங்கே என்ன வரும்? P1 by C1. Right. எனக்கு என்ன வேணும்? P2 தான். அப்போ P2 மட்டும் வேணும்னா வகுத்தல் இருக்க C2 இந்த சைடு போனால் பெருக்கல்லாம் போயிடும். அப்போ P1 by C1 into C2. ஓகேங்களா? ரைட். அப்போ என்ன வரும்? P1 எவ்வளவு? அழகாக எழுதுங்க, 24. C1 எவ்வளவு? 6. C2 எவ்வளவு? 18. 4 6 6 3 6 18. 3 இன்ட்டு 22 72 பென்சில். சரி, இங்கே வாங்க. 60 வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க 7 நாட்கள் தேவைப்படுகிறது. ரைட்டு. 42 வேலையாட்கள் அதே வேலை அதே தான் செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? இப்போ என்ன ஆகுது? 60 பேர் சேர்ந்தது 7 நாட்களில் முடிக்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன ஆகுது? 42 வேலையாட்கள். அப்போ ஆள் குறையிறாங்க. அப்போ நாள் என்ன ஆகும்? அதிகமாகும்ல. அப்போ எதிர்மாறல். எதிர்ச்சொல் எழுதுகிறது என்ன சொல்லுவீங்க? பெருக்கல், உயர்வு, தாழ்வுன்னு பெருக்கல் தானே போடுவீங்க. அப்போ பெருக்கல் சீக்குவல் டு மாறிலி. ஃபஸ்ட்டு என்னது? வேலையாட்களுக்கு worker or labour. Worker 1 எவ்வளவு? 60. நெக்ஸ்ட்டு டே எத்தனை டே ஆகுது? டே 1, அதுக்கு 1 1. D1 வந்து 7 நாட்கள். அடுத்தது ஒர்க் 2. ஒர்க் 2 எவ்வளவு? அதுதான் கேட்குறாங்களா? இல்லை, நாட்கள். ஒர்க்கர் 42 பேர். என்ன கேட்குறாங்க? D2 எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போ என்னது? பெருக்கல் சீக்குவல் டு மாறிலி. எது நமக்கு வேணும்? D2. அப்போ 2 லெஃப்ட் சைடு எழுதுங்க, 1 ரைட் சைடு எழுதுங்க. அப்போ என்ன வரும்? W2 இன்ட்டு எதிர் விகிதம் பெருக்கல் D2 equal to W1 into D1. அவ்வளோதான். எனக்கு என்ன வேணும்? D2 வேணும். அப்போ D2 equal to பெருக்கல் இருக்குது இந்த சைடு போனால் வகுத்தலில் போயிடும். ஓகேங்களா? இது சீக்குவல் டு இந்த சைடு அப்படியே தான் இருக்குது, அது மாறாது. W1 into D1. Worker 1 எவ்வளவு? 60. D1 எவ்வளவு? 7. W2 எவ்வளவு? 42. 6 7 42, 10. அப்போ 10 நாட்கள் ஆகும். இந்த மாதிரி பார்த்துங்க.